Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து pannir fried rice தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லிட்ரு பால் வந்து எடுத்துக்கலாம். அதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு காயட்டும். கொதிச்சதுக்கு பால் வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த டம்ளர் ஒரு கால் டம்ளர் வினிகர் சேர்த்துட்டு அதில் பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். எனக்கு அந்த வீடியோ டெலீட் ஆயிடுச்சு, அதனால் நான் வந்து இதில் சொல்லிடுறேன். வந்துட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். அப்போ பால் வந்து நல்லா திரிஞ்சு வரும். இந்த மாதிரி திரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு திரும்பவும் ஒரு தண்ணி ஊற்றி ப நார்மல் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அலசு அலசிட்டு நல்லா த அந்த தண்ணியில் நல்லா பிழிஞ்சு விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணியை புளிய புழிஞ்சு விட்டதுக்கப்புறமா நல்லா நல்லா திருகிட்டு இது மேலே ஒரு வெயிட்டான ஒரு பொருளை வந்து வச்சிடலாம். அப்போ அதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து நல்லா வடிச்சு வடிஞ்சிட்டு ஒரு ஒன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா செட் ஆகிடும். தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்டு நல்லா நல்லா இந்த மாதிரி கெட்டியாகிடும். இப்போ இதை வந்து பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் கடையில் வாங்கினதாக இருந்தாலும் ஒரு சுடு தண்ணியில் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டுட்டு எடுத்து வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாகிடும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் பெப்பர் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெப்பர் வந்து சேர்த்துக்கலாம். உப்பு கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பன்னீரை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணாவே போதும், நல்லா ஃப்ரை ஆகிடும். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுனா போதும்.
இந்த மாதிரி போட்டதையும் திருப்பி விடாமல் ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு இந்த பக்கமும் ஒரு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டு எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ரெண்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் முழுக்க பட்டர்லேயே கூட சேர்த்து செய்யலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகா, உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகள் வந்து இந்த டைமில் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட் சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கேரட்டும் வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கோஸ் வந்து சேர்த்துக்கலாம். இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு புதினா, இது ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோஸ் வந்து சேர்த்துக்கலாம். கோஸையும் நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த காய்கறிலாம் வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். ஒரு ஏழு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த காய்கறிகளுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு சேர்த்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே காய்கறிகள் வெந்துடும். இப்போது ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம்.
ஒரு மூடி போட்டுட்டு ஒரு நாலு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஓரளவுக்கு காய்கறிகள்லாம் வெந்திருக்கும். இப்போ ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி சாதம் கிண்டும் போது பார்த்திங்கன்னா சாதம் கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு சாதத்துக்கு இந்த டைமில் ஒரு அரை லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து இந்த அந்த லெமன் பிழிஞ்சு விட்ட வீடியோ வந்து எனக்கு டெலீட் ஆகிடுச்சு. ஸோ அரை லெமன் இந்த டைமில் பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான pannir fried rice வந்து ரெடி. இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you for வாட்சிங்.